ஏக்கா, இவ்வளோ வேக வேகமாக பீஸ் தைச்சிட்டு இருக்கீங்க?
ஏம்மா? எங்கே போய் வேகமாக தைச்சிட்டு இருக்கிறேன்? நானே மெதுவாக தைச்சிட்டு இருக்கிறேன்.
எப்படிம்மா நான் அடுக்கிறது? ஏக்கா, இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, நான் எப்போக்கா அடுக்கி முடிக்கிறது?
இதுக்கு மேலே நான் எப்படி தைக்கிறது? நானே இதுவே மெதுவாக தான் தைச்சிட்டு இருக்கிறேன். இதுவே வேகமாக.
என்ன மெதுவு? ஃபாஸ்ட்டாக தைச்சி போட்டு மெதுவு மெதுவுன்ட்டு இருக்கிறீங்க.
ம் ம் இது வந்து வேகமா இப்போ இன்னும்.
ஆ. நான் மொள்ள தைச்சி காட்டட்டா? எந்திரிங்க, நான் தைச்சி காட்டுறேன் பாருங்க.
என்ன பண்ணுறீங்க?
மெதுவாக எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன்.
மெதுவாக எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறீங்களா?
இப்படி குதிரை தூக்கி விட்டுட்டு பீஸை இப்படி கொஞ்சம் இழுத்து பிடிச்சிட்டு.
ஆ. ஆ, இழுத்து பிடிச்சி பீஸ் அங்கே வரைக்கும் இழுத்துறாதீங்க, பெருசாயிரும்.
சரிங்க. ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நீ ட்ரைனிங் பண்ண.
இவ்வளோ மெதுவாக தைச்சு எப்படி சம்பளம் வாங்குறது, என்ன பண்ணுறது?
கொஞ்சம் பீஸ் கை ஸ்பீடு பண்ணணுங்க.
ஆ, ஓ, இந்த அளவுக்கு மெதுவாக தைச்சா உங்களுக்கு ஸ்டாக் விழுகாதா?
ஸ்டாக் உழுவுங்க.
இது இந்த அளவுக்கு தைச்சாவே ஸ்டாக் வந்துடுமா?
ஆமாங்க.
அப்போனா நீங்கள் எந்த வேகமாக அடுக்குறீங்கன்னு பார்த்துக்குங்க.
ம்.
ம், சரி. இவ்வளோ மெதுவாக தைச்சி எப்படி சம்பளம் வாங்கி எப்படி பொழைக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
பார்த்துக்கிட்டிங்களா?
ஆ, சரி.
ம், எப்படியோ ஒன்று பொழைச்சா கிடக்குதுங்க.
ஆ, சரிங்க.